ஸ்டாலின் சொல்லுகிறார், தேர்தலுக்கு அப்புறம் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கணக்கெடுப்பை என்று சொல்கிறார். வாக்காளர் கணக்கெடுப்பை தேர்தலுக்கு அப்புறம் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணத்துக்கு அப்புறமா தாலி கட்டுவார்கள். இவர்கள் ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். சிறுபான்மையினுடைய வாக்குகளை இவர்கள் எடுத்து விடுவதற்கு முனைகிறார்கள். ஒரு முட்டாள் தான் இதை சொல்லுவான். இந்திய குடிமகனாக இல்லாதவன் இந்திய அரசை எதற்காக தேர்ந்தெடுக்க வேண்டும்? உலகத்தில் எந்த நாட்டிலாவது அயலான் ஒருவன் உள்ளே நுழைந்து வாக்களிப்பதற்கு உரிமை இருக்கிறதா? அமெரிக்காவில் போடுவீர்களா? பிரான்ஸில் போடுவீர்களா? ஜெர்மனியில் போடுவீர்களா? நான் சொல்றேன், சின்னாவோடு போய் தொலை வேண்டியதானே அவன். அவன் எதுக்கு இந்தியாவுக்கு வந்தான்?
தேர்தல் ஆணையம் இப்போ ஒரு பதிமூணு டாக்குமெண்ட் கேட்குது. பதிமூணு என்ன டாக்குமெண்ட்?
இதெல்லாம் விட்டாச்சுங்க. ஆதார் கார்டு இருந்தால் நீ கொடுக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லிவிட்டது, அதோடு முடிந்தது. ஏங்க, குடிமகனாக இல்லாதவன் எப்படி ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுப்பான்? இதை ஒரு பெரிய தலைவர் சொல்ல மாட்டாருங்க. சொல்லியிருந்தா அது விமர்சனத்துக்கு வந்திருக்கும். ஒரு தரம் பெரிய அச்சுறுத்தல் சீமான் மாதிரி மனிதர்கள் ஏற்படுத்தி அவர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்று எல்லாரும் போவதற்கு தயாராகிவிட்டார்கள். நாங்கள் பாதுகாக்கிறோம் என்ற அரசாங்கம் உறுதி கொடுத்து விட்ட காரணத்தினால் அவர்கள் மீண்டும் இங்கே வந்தார்கள். அதெல்லாம் தப்பே இல்லை என்பது என்னுடைய கருத்து. சீமானுக்கு ஒரு அளவும் புரியாது. அவர் சும்மா தமிழன் தமிழன் இல்லை, நாயுடு தமிழன் இல்லை, ரெட்டியார் தமிழன் விளங்காமல் பேசுகிற ஆள் அவர்.
துறைமுக தொகுதி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் திருப்பூர் இருக்கு.
ஐயோ, நான் துறைமுகத்தில் முப்பதினாயிரம் பேர் முப்பதினாயிரம் பேர், நாங்கள் ஒரு கோடி பேருக்கிறேன், நீங்கள் வந்து ரெண்டு ஒன்று. அதாவது பீகாரிகள் ஒரு கோடி பேர் உரிமை பெறுவது எப்படி, இந்த முஸ்லீம்களுடைய வாக்கை எடுத்து விடுவார்கள் என்று சூடேற்றுவது எப்படி?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் தமிழகத்தின் மூத்த அரசியல் ஆளுமை ஐயா pala karuppiah அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழல் பிரச்சனையை பற்றி நம்ம விவாதம் பண்ணோம், நிறையா பேசணும். இப்போ எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. யார் வந்து இந்த எஸ்ஐஆர் வேணும், இந்த திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களோ இப்போ அதுக்கு வந்து அவங்களே எதிராக நிற்கிற மாதிரியான ஒரு சூழலாக அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐஆர் தேவையா இல்லையா?
தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே அது தேவை. ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், ஸ்டாலின் சொல்லுகிறார், தேர்தலுக்கு அப்புறம் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கணக்கெடுப்பை என்று சொல்கிறார். வாக்காளர் கணக்கெடுப்பை தேர்தலுக்கு அப்புறம் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணத்துக்கு அப்புறமா தாலி கட்டுவார்கள். திருமணம் கழித்து ஒரு பத்து நாள் கழித்து தாலி கட்டுவதா? தாலி எதுக்கு கட்ட வேண்டும்? தேர்தலுக்காகத்தான் வாக்காளர் கணக்கு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். யார் வாக்களிப்பதற்கு உரிமையுடையவர்கள், உரிமை பெற்றவன் வெளியே இருந்தால் அவன் உள்ளே வர வேண்டும். செத்து போனவனாக இருந்தால் சுடுகாட்டோடு அவன் போக வேண்டும். இந்த நிலைக்காகத்தான் இந்த பணி நடக்கிறது. பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை இயற்கையாக நடக்கின்ற பணி இது. இன்றைக்கு வருகின்ற ஒரு பணி இல்லை.
கடந்த இருபது வருஷமா இல்லை இல்ல நடக்கல இல்ல
இருபத்தி ஒரு வருஷமாக நடக்கவில்லை, அதற்காக முப்பத்தி ஒரு வருஷம் நடக்கக்கூடாது என்று இல்லை. நல்லது தானே, புதிய ஆள் வர வேண்டாமா வாக்களிப்பதற்கு? ஏன் நடக்கவில்லை என்பதற்கான காரணங்களை நாம் ஆராய்வதை விட நடப்பது சரியானது என்றால் யார் சரியானதையும் இன்னொரு இருபது ஆண்டுகள் தள்ளி போட வேண்டுமா?
அது
இருங்க, செத்து போனவன் நீங்க வேண்டுமா இல்லையா? புதிய இளைஞன் உள்ளே வர வேண்டுமா இல்லையா? நீ தான் ஈரோட்டில் போய் நாற்பதினாயிரம் வாக்காளர்களை வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்களை கொண்டு வந்து சேர்த்தாய், ஒரு இடைத்தேர்தலில் வெல்வதற்காக, இளங்கோவனை வெல்ல வைப்பதற்காக. இந்த தப்புக்களை எல்லாம் பித்தலாட்டங்களை எல்லாம் செய்கிறவன் நீ. இப்பொழுது என்ன சரியான வாக்காளர் பட்டியலில் இவர்கள் ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். சிறுபான்மையினுடைய வாக்குகளை இவர்கள் எடுத்து விடுவதற்கு முனைகிறார்கள், அதன் மூலம் மோடி சதி செய்கிறார், அதனால் தமிழ்நாட்டுக்கு பாதகம் ஏற்படும். எப்படி எடுக்க முடியும்? வங்கதேசத்திலிருந்து பல பேர் பீ பீகாரை ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். பீகாருக்கு பல பேர் வந்து விட்டார்கள் வங்கதேசத்திலிருந்து.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது தேர்தல் ஆணையம் வந்து அதோட அதிகார வரம்புக்கு மீறி நிறைய விஷயங்கள் செயல்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க.
அது என்ன என்று சொல்ல வேண்டும். அப்படிதான் அது சரியா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். பொத்தாம் பொதுவாக சொன்னால் நமக்கு தெரியாது.
இப்ப தேர்தல் ஆணையம் வந்து ஒருத்தர் இந்திய பிரஜை இல்ல இந்திய பிரஜை இந்திய பிரஜை ஒருத்தர் இருக்காருன்னா, இந்திய குடும்ப குடிமகன் ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசு நிரம்பிருச்சுன்னா அவனுக்கு தேர்தல் வாக்குரிமை இருக்கா இல்லைங்கிறது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தோட வேலையா இருக்கணும்.
தேர்தல் ஆணையம் ஒரு தப்பா இந்த
அவன் இந்திய குடிமகனா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாக்குறது தேர்தல் ஆணையத்தோட வேலை இல்லைன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
ஒரு முட்டாள் தான் இதை சொல்லுவான். இந்திய குடிமகனாக இல்லாதவன் இந்திய அரசை எதற்காக தேர்ந்தெடுக்க வேண்டும்? உலகத்தில் எந்த நாட்டிலாவது அயலான் ஒருவன் உள்ளே நுழைந்து வாக்களிப்பதற்கு உரிமை இருக்கிறதா? அமெரிக்காவிலே போடுவீர்களா? பிரான்ஸில் போடுவீர்களா? ஜெர்மனியில போடுவீர்களா? ஏன் முட்டாள்தனமாக கேட்டால் குடிமகனாக இருக்கிறானா இல்லையா என்று சரிபார்ப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று சொன்னால் பிறகு இந்த நாட்டில் தேர்தல் ஆணையமும் வீண், அரசாங்கமும் வீண், எல்லாமே வீண். நான் சொல்லுகிறேன், இந்திய குடிமக்கள் தங்களுக்குள்ள அரசை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவன் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டுமா இல்லையா?
நிச்சயமா
இல்லை என்று நீ சொன்னால் என்ன? இது சீமானை விட கேவலமாக இருக்கிறது உன்னுடைய அறிவும் போக்கும். இது என்ன? இது அரசாங்கம் யாரு பேசுறா? இதை
அவங்களே தான் இன்னொரு விஷயம் இவங்க எதிர்த்து பேசுறாங்க.
சொன்னது யாரு?
அதாவது காங்கிரஸ்ல இருந்து பேசுறவங்க எல்லாருமே இந்த ஒரு கருத்தை தான் முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் என்னங்க, எவன முட்டாளுக்கு முட்டாள் கூட சொல்ல மாட்டான், கேவலமான முட்டாள் கூட சொல்ல மாட்டான்.
இங்க
இந்திய குடிமகனாக இருக்கின்ற ஒருவனுக்கு தான் இந்திய அரசை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை உண்டு.
rahul gandhi
ஆகவே வங்கதேசத்திலிருந்து ஏராளமான பேர் இடம்பெயர்ந்து வந்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் அந்த நிலை இல்லை. தமிழ்நாட்டில் இங்கே உள்ள முஸ்லீம்கள் இந்த மண்ணில் பிறந்தவர்கள், இந்த மக்க இந்த மண்ணுக்குரியவர்கள், அவர்களுடைய வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அவர்களுடைய வாக்குகளை நீ எடுத்தால் அது சரிபார்ப்புக்கு ஒரு நாள் இருக்கிறது. அதில் வந்து எங்களுடைய ஆதார் அட்டை இருக்கிறது, எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, எங்களுடைய வாக்கு எடுக்கப்பட்டது என்று சொல்லி நீதிமன்றத்திற்கு போய் எல்லாவற்றையும் நிறுத்தி விட முடியும். ஆகவே இங்கே பாதுகாப்பு. அங்கே வங்கதேசத்திலிருந்து ஓடி வந்தவர்கள் முஸ்லீம்கள்.
பீகாருக்கு ஓடி வந்தவர்கள். அங்கே வசதி இல்லை, வேலை இல்லை, ஒன்றும் இல்லை.
அஸ் அசாமிலையும் பீகார்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. அதாவது இ- இவங்க வந்து
அஸ்ஸாமில் இருக்குது, பீகாரில் இருக்குது, வங்காளத்தில் இருக்குது. வங்காளத்தில் மம்தா வெற்றி பெறுவதற்கு காரணமே வங்கதேசத்துக்காரன் போடுற ஓட்டு தான். சரியா? முப்பது சதவீதம் போடுறான். ரொம்ப அதிகமாக மம்தாவை தோற்கடிக்கவே முடியாதுங்க. மம்தா ஒரு பத்து ப எட்டு ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா போதும், மிச்சம் பூரா அவங்க போட்டுருவாங்க, மூர்க்கத்தனமாக போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? மோடி எதிர்ப்பினால் வாக்களிப்பது என்கின்ற அந்த போக்கு நியாயமாக முஸ்லீம்களிடம் எப்பொழுது இருக்க வேண்டும் என்றால் பாராளுமன்ற தேர்தலில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் இவர்களுக்கு எதிராக சட்டம் செய்கிறார் என்பது உண்மை. அவருடைய மதத்தில் குறுக்கிடுவதற்கு எந்த அவர்கள் அவர்களுடைய சட்டப்படி வாழட்டும். செக்யுலர் கண்ட்ரி என் என்கின்ற போது அவர்கள் நீ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் என்பது ஒரு முட்டாள்தனமான சட்டம். அதாவது எல்லா மக்களும் ஒரு நடைமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பார்சி ஒன்றை கடைபிடிப்பான், முஸ்லீம் ஒன்றை கடைபிடிப்பான், அவர்களுடைய உரிமைப்படி அவர்கள் வாழட்டும் என்று விட வேண்டும். நீ இந்த வேலை செய்கிறாய், ஆகவே முஸ்லீம்கள் இந்திய நாடு முழுவதும் உனக்கு எதிராக மாறிவிட்டார்கள். இது உனக்கு தெரிஞ்ச ஒன்று. காஷ்மீரை நாசமாக்கி விட்டீர்கள். அது மூன்று கூறாக ஆக்கி அது ஒரு பெரிய தேவலோகம் போல இருந்த ஒரு மாநிலம், அதை நாசமாக்கி தீர்த்து விட்டீர்கள். அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமையில் சேர்த்து வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட காஷ்மீரை நீங்கள் துண்டாடி விட்டீர்கள் என்று சொன்னால், இதற்கு நீதிமன்றம் ஒத்துப்போனது என்று சொன்னால், அதை விட நான் ஒன்று சொல்லுகிறேன். கவாய் சொன்னார் தலைமை நீதிபதி, நான் இதற்கு காஷ்மீர் துண்டாடப்பட்டதற்கு எதிராக முன்னூற்றி எழுபதாவது அடிப்படை பிரிவு நீக்கப்பட்டதற்கு ஆதரவாக வாக்களித்தேன், அரசாங்கத்தின் சார்பாக வாக்களித்தேன். அஞ்சு பேர் பெஞ்ச். அதில் நான் அதுக்கு இசைவாக தீர்ப்பு சொன்னேன். ஏனென்றால் நான் சிறு வயதிலேயே அம்பேத்கர் பேச்சை கேட்டிருக்கிறேன். அவருக்கு இந்த காஷ்மீருக்கு தனி உரிமை கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை. அவர் சொன்னார், ஒரு நாட்டில் ரெண்டு சட்டங்கள் இருக்கக்கூடாது, ஒரு நாட்டில் ரெண்டு ரெண்டு அரசியல் சாசனம் இருக்கக்கூடாது, தனி உரிமை பெற்றவர்களாக அவர் இருக்கக்கூடாது என்று சொன்னார். அது என்னுடைய மனதில் ஆழ பதிந்தது. அதனுடைய அடிப்படையில் தீர்ப்பு. அதெல்லாம் நம்ம கேட்ட மனிதர்களுடைய எல்லாம் அடிப்படை அரசியல் சாசனம் என்ன சொல்கிறது என்று தான் பார்க்க வேண்டும். இதையெல்லாம் மீறி அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்கள் அடிப்படை சட்டத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். காஷ்மீரை நாளைக்கு நான் சொல்றேன், ஜின்னாவோடு போய் தொலை வேண்டியதானே அவன் அவன் எதுக்கு இந்தியாவுக்கு வந்தான்? நீ நீ இன்னொரு சட்டம் அவனுக்கு எழுதி கொடுத்ததுனால தான் அவன் வந்தான்.
கரெக்டு தான்.
அப்போ அது நம்பிக்கை துரோகம்ல. இது இதெல்லாம் தலைமை நீதிபதிகளே எப்படியெல்லாம் பேசுகிறார்கள்.
அரசியல் ஆச- சாசன சட்டத்தை எழுதினவர் அந்த அரசியல் ஆசன ஆசனத்துல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பார்க்காம அவரோட கருத்தை, தனிப்பட்ட கருத்தை.
அது அம்பேத் அம்பேத்கர் தனிப்பட்ட முறையில் அந்த சட்டத்துக்கு எதிராக இருந்தாலும் அந்த சட்டம் நிறைவேறிவிட்டால் அம்பேத்கரையும் அது கட்டுப்படுத்தும். அதுதான் அதனுடைய தன்மை. ஆகவே ஒரு கவா எப்படியெல்லாம் ஒரு முறை சொன்னார், எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு குருவாக நான் நினைப்பது அம்பேத்கரை தான், அவர் அதை விரும்பவில்லை, ஆகவே நான் தீர்ப்பளித்தேன் என்று சொன்னால் அப்புறம் அரசியல் சாசனம் அடிப்படை முந்நூற்றி எழுபதாவது பிரிவு என்பதற்கெல்லாம் பொருள் இல்லை. இதன் காரணமாக முஸ்லிம்கள் எதிர்க்கிறார்கள் மோடியை.
அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஏ கேளுங்க, அதில் என்ன சொல்லுகிறேன் என்றால், வங்கதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு அவனும் வருவதில்லை, பீகாருக்கு வருவான்.
இன்னொரு விஷயமா மோடியும் மோடியும் பிஜேபியும்
ஆகவே பீகாரில் சரிபார்க்க வேண்டியது கட்டாயம். பிறகு கோர்ட்டும் தலையிட்டது. ஆதார் கார்டு வைத்திருப்பவனெல்லாம் உறுப்பினராக சேர்த்துக்கொள் என்று சொன்னது. ஆதார் கார்டு இல்லாதவன் நீக்கப்பட்டால் உனக்கு என்ன? அப்புறம் அவன் வேற்று குடிமகன் என்றால் அவன் வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவன்.
இல்ல, தேர்தல் ஆணையம் இப்போ ஒரு பதிமூணு டாக்குமெண்ட் கேக்குது. பதிமூணு என்ன டாக்குமெண்ட்ஸ் கேக்குது.
அதெல்லாம் விட்டாச்சுங்க. ஆதார் கார்டு இருந்தால் நீ கொடுக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லிவிட்டது. அதோடு முடிந்தது. ஆதார் கார்டு இருக்கிறதா? ஆதார் கார்டோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சான்றோ, நீ வேறு ஏதாவது வைத்துக்கொள், ஏதாவது பேன் வச்சுக்க, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று வேண்டுமா இல்லையா? பதிமூன்றில் ஒன்று இருந்தால் போதும் என்று சொன்னது. அந்த ஒன்றின் அடிப்படையில் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அது இருந்தவன் உண்மையான குடிமகனாக இருப்பான், இல்லாதவன் வெளியே அனுப்பப்பட போகிறான். அவன் மீதி ஆளெல்லாம் வெளியே அனுப்ப வேண்டும் என்று அரசாங்கம் சொல்வது அது நியாயமானது.
நிச்சயமா.
நீங்கள் முதலில் சொன்னீர்களே, குடிமகனாக இருக்க வேண்டுமா இல்லையா என்று முடிவு செய்ய வேண்டியது ஆணையம் இல்லை என்று சொன்னவன் உலக முட்டாள் தலைவர்.
இன்னொரு விஷயமும் அவர் தான் சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் வந்து, அதாவது தேர்தல் ஆணையர் இருக்கார்ல, தலைமை தேர்தல் ஆணையரை நிரூபிக்கிறது.
நான் திமுக காரங்க தான் சொன்னாங்களாக்குன்னு நினைச்சேன். ஏன்னா அவங்க தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க. rahul gandhi இப்படி பேச மாட்டார், இல்லைன்னா வழுக்கி விடுவாரே தவிர.
தலைமை இல்ல இல்ல தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு நாம்ஸ் ஒண்ணு இருக்கு.
ம் அது சரி, அதுபடி தேர்வு செய்யலாம், அதெல்லாம் நான் ஒப்புக்கொள்றேன்.
அதுல வந்து ஒரு
நான்
அதுல இருக்க அந்த அதாவது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒருத்தர் வந்து அந்த நாம்ஸ்ல ஒரு ஆள் இருப்பார். அதை வந்து எடுத்துட்டாங்கல்ல.
அது சரிங்க, அது முடிஞ்சு போச்சு, அது எதுக்கு பேசணும், அது அதை நான் ஒப்புக்கொள்றேன்ட்டேனே, அப்புறம் எதுக்கு அதை பற்றி பற்றி பேசுங்க?
ம்
அது சீஃப் ஜஸ்டிஸ், எதிர்கட்சி தலைவர், பிரதம மந்திரி மூணு பேர் சேர்ந்து எடுக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் யோசனை சொன்னது. கேட்கவில்லை நீ மோடி. அவர் ஏன் அதிகாரத்துக்குள்ளே வைத்துக் கொள்வதுதான் நல்லது என்று செய்தார். ஆனால் தேர்தல் ஆணையம் வேண்டாதவர்களையெல்லாம் நீக்கி விடுவது என்பது எளிதாக நடக்கக்கூடிய ஒன்று இல்லை. பிறகு எல்லா மக்களும் கொதித்து கொந்தளித்து விடுவார்கள். யார் ஓட்டு போட வேண்டும் என்று பாஸ் தேர்தல் ஆணையத்திடம் பெற்றவர்கள் தான் ஓட்டு போட வேண்டும் என்று இருந்தால் அதெல்லாம் கொந்தளிப்பு ஏற்படுத்தும். அதெல்லாம் நடக்கல. நான் rahul gandhi எப்படி சொல்லியிருப்பார் என்பதை என்னால் நம்ப முடியல. rahul gandhi தகுதியான குடும்பத்தின் தகுதியான தலைவர் தான். அவர் அப்படி சொன்னாரான்னு தெரியல, நீங்கள் புரட்டி சொல்றீங்களோன்னு எனக்கு ஒரு எண்ணம். நான் அதை படிக்கல. இந்த கு எங்க குடிமகனாக இல்லாதவன் எப்படி ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுப்பான்? இதை ஒரு பெரிய தலைவர் சொல்ல மாட்டாருங்க. சொல்லியிருந்தா அது விமர்சனத்துக்கு வந்திருக்கும், வந்திருந்தா என்னுடைய பார்வைக்கு வந்திருக்கும்.
அது என்ன சொல்லணும்னா, அது வந்து தேர்தல் ஆணையத்தோட வேலை கிடையாது, அதுக்கான வேலை செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
அப்புறம் என்ன வேலை என்று சொன்னார்? என்ன ஒரு நாட்டினுடைய பெரிய தலைவர் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். நீங்கள் சொல்வதை நான் நம்பவில்லை, விடுங்க, அது போகட்டும்.
ம்.
ஆனால் இப்போ என்ன பேசிக்கொண்டு இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். அதனால இந்த எப்போ பார்த்தாலும் சிறுபான்மையினரை கிளப்பி விட்டு சூடேற்றி விட்டு உங்களுடைய வாக்குகளை எல்லாம் பறித்து விடுவார் மோடி என்று சொல்வது தேவையில்லாத வேலை. ரெண்டாவது, தேர்தலுக்கு பின்னால் வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் அது செய்யவே வேண்டிய தேவையில்லை. தேர்தலுக்கு பின்னால் அதுக்கு தேவையே இல்லை. உண்மையான வாக்காளனா இல்லையா என்று தேர்தலுக்கு முன்னால் தான் கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டாவது, உன்னுடைய அரசாங்கத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் தான் அந்த பணியை செய்ய போகிறார்கள். அதில் என்ன தப்பு இருக்கிறது என்று நீ எளிதாக அறிய முடியும், அதை நீ வெளிப்படுத்த முடியும்.
கோர்ட்டுகள் இருக்கின்றன, பீகார் போல நாம் போக முடியும். எதற்கு நீ இதுக்கு இந்த பதட்டப்படுகிறாய்? உனக்கு எப்பொழுது பார்த்தாலும் மோடி அதை செய்து விடுவார், முஸ்லீம்களை நீக்கி விடுவார், நாட்டை விட்டு போக வைத்து விடுவார் என்று கொதிப்பேற்றி கொண்டே இருப்பது உன்னுடைய வேலை. இல்லாவிட்டால் உன்னால் வாக்கு பெற முடியாது. இன்னொரு அமைப்பு மட்டும் இங்கே ஏற்படட்டும், பாரதிய ஜனதாவை தள்ளி செக்யூலர் ஃப்ரண்ட் என்று ஏடிஎம்கே, விஜய் மற்றவர்களெல்லாம் ஒன்று சேரட்டும், எல்லா சிறுபான்மை வாக்கும் இங்கே வந்து விடணும், ரோட்டுக்கு போக வேண்டியதா நீ.
வாய்ப்பு இருக்கு அதுக்கு?
வாய்ப்பு இருக்க வேண்டும். இந்த விஜய்க்கு யோசனை சொல்லுகிற முட்டாள்களை எல்லாம் வைத்துக்கொண்டு, முட்டாள்களையாக யோசனைக்கு வைத்துக்கொண்டு இந்த விஜய்க்கு புரியாதே.
இல்லை, நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல், அதாவது சினிமா ஆளுமை ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வரும்போது அவருக்கு ஆலோசனை கொடுக்குற இடத்துல நீங்க இருந்தீங்க. நீங்க இருந்தீங்க நீங்களே இல்ல இல்ல
என்ன விடுங்க, நம்ம பெரிய விஷயம் இல்லை இல்லை வாங்க, ஏ நம்ம பெரிய விஷயங்கள் பேசிக்கிட்டு போது என்னெல்லாம் எழுதக்கூடாது. சரி போகட்டும் விடுங்க. இப்போ என்ன சொல்றிய, இப்போ அடுத்தது என்ன? ஆகவே நான் ஒன்று சொல்லுகின்றேன், இதில் என்ன பெரிய சிக்கலை வந்து ஸ்டாலின் புரிந்து கொள்ளவில்லை என்றால், பீகாரிலிருந்து இங்கே வந்தவர்கள் ஒரு கோடி பேர் இருக்கிறார்கள்.
அல்ல
முன்பு துறைமுகம் தொகுதியில் இருபதினாயிரம் முப்பதினாயிரம் வாக்காளர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஜெயின்கள், சேட்டுகள், மார்வாரிகள், இவர்கள் வர்த்தகத்திற்காக வந்தவர்கள். ஆகவே எண்ணிக்கையில் குறைவாக இருந்தார்கள். அவர்கள் வாக்குரிமை இங்கே பெற்றார்கள். யாரும் அதை பொருட்படுத்தவில்லை. இன்றைக்கும் அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது. துறைமுகம் தொகுதியில் முஸ்லீம்கள் ஒரு பகுதி, வடநாட்டார் ஒரு பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு பகுதி, மற்றவர்கள் ஒரு பகுதி என்று தான் பிரிப்பார்கள் அதை.
கண்டிப்பா.
அதனால அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது. அவர்களைப் போல இந்த ஒரு கோடி பீகாரிகளும் இங்கே வாக்குரிமை பெற்றால் தமிழ் பண்பாடு அழியும், தமிழ் மொழி அழியும், இனம் அழியும், தமிழ்நாடு அழியும், எல்லாமே அழிந்து விடும். ஏனென்றால் ஏழில் ஒரு பகுதி அவனாக வந்து விடுகிறான். நான் சொல்வது தெரிகிறதா? ஆகவே இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? பீகாரிலிருந்து இங்கே வந்தவர்கள் வாக்குரிமை பெறக்கூடாது. சீமான் விளங்காமல் பேசுகிறார், அவர்களை விரட்ட வேண்டும், கொல்ல வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருப்பது பொருளற்றது. நாட்டினுடைய சந்தை பொருளாதாரம் எந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கும் மனிதனை இழுக்கிறது, புரிகிறதா? ஃபோர்டு கம்பெனியை இங்கே இழுக்கும், கொரிய கம்பெனி ஹுண்டாயை இங்கே இழுக்கும், டொயோட்டாவை இங்கே இழுக்கும். பொருளாதாரம் தீர்மானிக்கிறது எல்லாவற்றையும் எல்லா காலங்களிலும், மார்க்ஸ் சொன்னது போல. அதனால இங்கே உனக்கு வேலைக்கு ஆள் போதலை. அதனால நீ வந்து பீகாரிகள் அவர்கள் வேலை கிடைக்கும் இடத்தை தேடி வந்தார்கள் என்பது ஒரு பக்கம், உனக்கு வேலை செய்யக்கூடிய கைகள் வேண்டும் என்பது ஒரு பக்கம். அதனால ஒரு தரம் பெரிய அச்சுறுத்தல் சீமான் மாதிரி மனிதர்கள் ஏற்படுத்தி அவர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்று எல்லாரும் போவதற்கு தயாராகிவிட்டார்கள். போவதற்கு தயாராகி ஒரு மூன்று நாள் ஒரு வாரம் அல்லோகலப்பட்டது. போய் எல்லா வண்டிகளும் நிரம்பி வழிகின்றன. அடுத்த வண்டிகள் அடுத்த வண்டிகள் ஏறிக்கொண்டே இருக்கிறார்கள். இனிமேல் தமிழ்நாடு வேண்டாம் என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஸ்டாலின் போய் சங்கராச்சாரியாருக்கு பாத பூஜை செய்வது மாதிரி நிதிஷ்குமாருக்கு பாத பூஜை செய்து அவர்களெல்லாம் திரும்ப அழைத்து வந்தார். நாங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்கிறோம், ஒரு தப்பும் இருக்காது. நீ தானே அழைத்து வந்த, எதற்காக? தேவை உன்னை போக வைத்தது, அவர்களை அழைக்க வைத்தது. பிறகு நாங்கள் பாதுகாக்கிறோம் என்ற அரசாங்கம் உறுதி கொடுத்து விட்ட காரணத்தினால் அவர்கள் மீண்டும் இங்கே வந்தார்கள். அதெல்லாம் தப்பே இல்லை என்பது என்னுடைய கருத்து. சீமானுக்கு ஒரு அளவும் புரியாது. அவர் சும்மா தமிழன் தமிழன் இல்லை, நாயுடு தமிழன் இல்லை, ரெட்டியார் தமிழன் விளங்காமல் பேசுகிற ஆள் அவர்.
பீகாரி தமிழன் இல்லை. ஆனால் ஒரு கோடி பேராக அவன் வந்தால் தமிழ்நாட்டுடைய அமைப்பு மாறிவிடும். அவன் முப்பதினாயிரம் பேராக துறைமுகத்தில் இருப்பவனை போல் இருந்தால் அது பொருட்படுத்தத்தக்க வேண்டியது, it is ignorable. ஆனால் ஒரு கோடி பேர் வந்தால் தமிழ்நாட்டு ஏழு பேரில் ஒருவன் அவனாக வருகிற காரணத்தினால் தமிழ்நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் எல்லாமே தாக்குதலுக்குள்ளாகும். ஆகவே அவன் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் மாநிலத்தில் தான் ஓட்டுரிமையை பெற வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு ஸ்டாலின் முயல்வதற்கு பதிலாக முஸ்லிம்களுடைய வாக்குகளை எல்லாம் எடுத்து விடுவார் என்று சொன்ன அதை தான் பண்ணுவோம்.
அதுக்கு சட்ட திட்டம் தானே கொண்டு வரணும். அதுக்கு
அதெல்லாம் பேச வேண்டும். நீ ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு பேச, நான் பேசுவதை அல்லவா நீ பேச வேண்டும். ஒரு கோடி பேர் அவர்கள் they are a threat to our.
இங்க து- துறைமுக தொகுதி எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் திருப்பூர் இருக்கு.
ஐயோ, நான் துறைமுகத்தில் முப்பதினாயிரம் பேர் முப்பதினாயிரம் பேர், நாங்கள் ஒரு கோடி பேருங்கிறேன், நீங்கள் வந்து ரெண்டு ஒன்று ஒன்று முப்பதினாயிரம் பேராக எழுபது ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள், யாரும் பொருட்படுத்தவில்லை. அவன் என்ன கொஞ்சம் பேர் வந்திருந்தால் என்ன செய்ய போகிறது என்று நினைப்பார்கள். நான் போய் பிரான்ஸில் இருப்பது போல, அமெரிக்காவில் இருப்பது போல, லண்டனில் இருப்பது போல இவன் என்ன செய்து விடுவான் என்று நினைப்பார். இங்கே ஒரு கோடி பேர் வந்திருக்கிறான், வேலை செய்வதற்கே கைகளை வந்தான், உழைக்கும் கரங்களை வந்தான். அவன் வரட்டும், அவனுக்குரிய வசதிகள் எல்லாம் செய்து கொடுங்கள், மனிதர்களாக நடத்துங்கள், அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சாதீர்கள், எதுவும் செய்யாதீர்கள். ஆனால் அவனுக்கு ஓட்டுரிமை இங்கே அளிக்கப்பட்டால் அது வடநாட்டு கலாச்சாரமாக ஆகிவிடும். ஏனென்றால் அவனுக்கு அவர்களுக்கு புரியாது தமிழ், தமிழ் மொழியினுடைய இனிமை, பெருமை, கலாச்சாரம், பண்பாடு, அறிவு வளம், இது எதுவும் அவனுக்கு புரியாது. ஆகவே அவர்கள் இங்கே ஓட்டுரிமை பெறக்கூடாது. அப்படி செய்வதற்கு சட்டத்தில் இடமில்லை. பேச வேண்டும் ஸ்டாலின், இதையெல்லாம் பேசி விவாத பொருளாக்க வேண்டும். சட்டத்தில் இடமில்லை. ஒரு மனிதன் எந்த இடத்திற்கும் பயணம் செய்யலாம், எந்த இடத்திலும் வர்த்தகம் செய்யலாம், எந்த இடத்திலும் குடியிருக்கலாம், எந்த இடத்திலும் வாக்காளராகலாம். சரியா?
அதான் அதான் சட்டம்.
அப்படியானால் இவனை வாக்காளராக முடி ஆகாமல் தடுக்க முடியாது. என்ன செய்ய வேண்டும்?
சட்
அரசியல் சாசனத்தை மாற்ற வேண்டும். எண்ணிக்கை தானே அடிப்படை.
கண்டிப்பா.
அப்புறம் எண்ணிக்கை குறைந்தால் இடம் குறையுமா குறையாதா?
நிச்சயமா.
அவனுக்கு இப்பொழுது நூற்றி இருபது ஆகும், நமக்கு முப்பத்தி ரெண்டு ஆகும். பிறகு அவனுக்கு நூற்றி எண்பது ஆகும், நமக்கு இருபத்தொன்று ஆகும் ஆகும். ஏனென்றால் அந்த சரி, அன்றைக்கு கேரளாவுக்கு குறைவு, நமக்கு கூட எல்லாரையும் விட ரெண்டு மடங்கு பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும். அன்றைக்கு one man one vote one value என்ற சிஸ்டத்தை ஏன் ஏற்றுக்கொண்டாய்? உன்னுடைய அப்பன் அண்ணாவுக்கும் அது தெரியவில்லை, உன்னுடைய பாட்டன் பெரியாருக்கும் தெரியவில்லை. சொல்ல வேண்டுமா இல்லையா? The system is wrong. நம்மளை நிலையாக அடிமைப்படுத்தி விடும். என்ன எண்ணிக்கை வலிமை வடநாட்டாருக்கு தான் உண்டு. நாம் நிலையாக அடிமைப்பட்டு விடுவோம். அண்ணாவுக்கு பேச தெரியவில்லையே. அன்றைக்கு அண்ணா பெரிய அறிஞர் தான். நான் ஒன்றும் அண்ணாவினுடைய பங்கை குறைவாக, yes a very big role in Tamil Nadu politics, ஏன்னா வெரி ரொம்ப ஹானஸ்ட் மேனும் கூட.
நிச்சயமா.
அது அதெல்லாம் குறைவில்லை. ஆனால் உங்களுக்கு அதை தாண்டி சிந்திக்க தெரியவில்லை. கேரளா நமக்கு சமமாக வருவேன், உத்தரப்பிரதேசம் நமக்கு சமமாக வருவேன், ஜார்க்கண்டும் சமமாக வருவேன், மணிப்பூரும் சமமாக வருவேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அமெரிக்காவிலே அரசியல் சட்டத்திலே வழிவகை வைத்திருக்கிறார்கள். ராஜ்யசபாவிலே நிறைவேறுகின்ற போது அவருடைய அவர்களை சமப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மாதிரி ஏதாவது ஒரு முறையை கண்டுபிடிக்க வேண்டும். நாம் அமெரிக்கன் சிஸ்டத்தை கண்டு கடைபிடிப்பதில்லை, நாம் பிரிட்டிஷ் சிஸ்டத்தை கடைபிடிக்கிறோம். அது ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அறிவா நீ அறிவாகவே பேசுவதில்லை. ஒரு முதலமைச்சராக இருக்கிறாய், சீமானை போல பேசுகிறாயே.
அதுதான்
இங்கே பாருங்க, இப்போ நீ என்ன பேச வேண்டும்? இந்த முப்பத்தி ரெண்டு பேர் இதை தள்ளி போடு, தள்ளி போடு என்றால் இது என்ற உனக்கு உன் தலையில் விடியாவிட்டால் இன்னொருத்தன் தலையில் விடியும். அது அது அல்ல. முப்பத்தி ரெண்டு பேர் போதுமா என்று கேட்கிறேன், நாற்பது பேரே போதுமா என்று கேட்கிறேன். எதற்காக நாற்பது பேர்? அவனுக்கு எதற்காக எண்பது பேர்? கேட்கவில்லையே நீ. அடிப்படை அரசியல் சாசனத்தை அரசியல் சாசனத்தை மாற்றினால்தான் நமக்கு பாராளுமன்ற இடங்கள் பாதுகாப்பாக இருக்கும்.
மக்கள் தொகை அடிப்படையில பிரிச்சு
ஒன்று, அரசியல் சாசனத்தை மாற்றினால்தான் பீகாரிகள் இங்கே வந்து ஒரு கோடி பேர் வாக்குரிமை பெறமாட்டார்கள். அதனாலே தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும். அதையெல்லாம் விட்டு விட்டு முஸ்லீம்களுடைய உரிமையை பறித்து விடுவார்கள், முஸ்லீம்களுடைய ஓட்டை எடுத்து விடுவார்கள் என்றால் நான் உன்னையும் சீமானையும் இந்த இடத்தட்டிலையும் திராசில் வலத்தட்டிலையும் வைத்து பார்ப்பது போல பார்க்கிறேன். என்னென்ன ஒரு அறிவாக பேச வேண்டாமா? ராஜாஜி இருந்த நாற்காலி இல்லை அது. ராஜாஜி இருந்த நாற்காலியில் அதுக்கு பக்கத்தில் போனாலே அந்த வாடை வந்து அடித்தாலே ஒருத்தன் அறிவாக மாறுவானே. ம் ராஜாஜியும் காமராஜரும் இருந்த நாற்காலியில் வந்து நீ வந்து உட்கார்ந்துருக்க. நாடு எவ்வளவு சீர்கெட்டு போச்சுங்கிறதுக்கான அடையாளம் அது பக்கம் இல்லை. சீமான் மாதிரியே பேசுறியே நீனும்.
அந்த ஒரு அடிப்படை புரிதல்
அதனால அறிவான விவாதங்கள் நடக்க வேண்டும். அறிவு எது பேசப்பட வேண்டுமோ அது பேசப்பட வேண்டும். அதாவது பீகாரிகள் ஒரு கோடி பேர் உரிமை பெறுவது எப்படி, இந்த முஸ்லீம்களுடைய வாக்கை எடுத்து விடுவார்கள் என்று சூடேற்றுவது எப்படி? எல்லாம் பொய்யை தவிர உங்களுக்கு தெரியாதா? எப்படியாவது நம்ம ஆட்சி கட்டில் உட்காரணும், கொள்ளையடித்து விட வேண்டும். என்ன பண்ண போகிற? மூட்டையாக கட்டி வைத்து கொண்டு கடைசியில் ஒரு ஜட்ஜி வீட்டில் எரிந்தது போல் ஒரு நாளைக்கு இந்த பணமெல்லாம் எரியும்.
சுயநல அரசியல் செய்யாம ஒரு பொதுவான ஒரு புரிதலோட மற்ற விஷயங்களை வந்து முன்ன எடுத்து கொண்டுட்டு போனாங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா நீங்க ஒரு ஒரு அரசியல் ஆளுமை அப்படிங்கிற ஒரு முறையில உங்களோட அனுபவத்தை நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.